கொல்கத்தா மாணவி படுகொலை வழக்கின் பெரும் போராட்டம் இறுதி கட்டத்தை நிறைவை நெருங்கிடுச்சுங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இதே தருணத்தில் ஐந்தாவது முறையா முதலமைச்சர் மம்தா பானர்ஜி போராடும் மாணவர்களை சமாதான பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. இந்த கேஸ்ல இந்த போராட்டத்தை எப்படி முடிச்சு வைக்க போறாங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்ன, நாம் இந்த கேஸை விடவே மாட்டோம், விட்டுறவே மாட்டோம். வாங்க பார்த்துடலாம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. அடிக்கடி ஏன் இந்த வீடியோவை இன்னும் விடாம பேசுறீங்கன்னு கேட்பவர்களுக்கு போன வீடியோவில் சொன்ன அதே பதில் தான். நம்ம பேசுறதால தான், போராட்டம் நடக்கிறதால தான், எல்லோரும் ஒரே பேஜில் நிற்கிறதால தான் இந்த வழக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு நீதியின் பாதையை நெருங்கி கொண்டிருக்கு. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, அடுத்த விக்கெட் காலிங்க. கமிஷனர் ஆஃப் போலீஸ் கொல்கத்தா வரலாற்றுல ஒரு கமிஷனரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. கமிஷனர் மட்டும் இல்ல, டெபியூட்டி கமிஷனராக இருந்தவர் இந்த வழக்கில் பல வகையில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்த குப்தா, அவரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. கொல்கத்தால மெடிக்கல் துறையினுடைய மெடிக்கல் டைரக்டர் வேலையிலிருந்து தூக்கப்பட்டிருக்கிறார். ஹெல்த் சர்வீசஸ் உடைய டைரக்டர், இந்த நான்கு பேரையும் முதல்வர் மம்தா பானர்ஜி வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு நினைவு சரியா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்தை நாம சம்பவம் நடந்த அந்த வாரத்தில் போட்ட வீடியோல சொன்னோம். நீங்க சஞ்சய் ராயை மட்டும் கைது பண்ணியிருக்கீங்க, முதல்வரை கைது பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். முதல்வர் கைது செய்யப்பட்டார். நீங்க சஞ்சய் ராயும் முதல்வரை மட்டும் கைது பண்ணியிருக்கீங்க, அடுத்த விக்கெட் கமிஷனர் தான். இன்ஸ்பெக்டரை கைது பண்ணி டிராமா பண்ணாங்க. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த வழக்கை நீர்த்து போக செய்த, கிரிமினல் எவிடன்ஸ் செய்யலாம் காம்ப்ரமைஸ் செய்த, எஃப்ஐஆர் போட தாமதித்த, பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு காசு கொடுக்க முயற்சி பண்ண, இது ஒரு அன்நேச்சுரல் டெத்துன்னு மட்டுமே கேஸை முடிக்க நினைத்த அந்த இன்ஸ்பெக்டரை நேற்றைய தினம் கைது, குற்றவாளியா கருதி கைது பண்ணாங்க. இன்றைய தினம் அது போதாது போதாதுன்னு எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் கொடுத்ததால கமிஷனரை இந்த பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சமாதான பேச்சுவார்த்தை நான்கு முறை நடந்தும் தோல்வி தோல்வி தோல்வியிலேயே முடிஞ்சது. ஐந்தாவது முறையா நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு, சமாதான பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா மாணவர்கள் ஒரு சூப்பரான கண்டிஷன் வச்சாங்க. என்ன தெரியுமா? நீங்க வீடியோவை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுங்க, யூடியூப்ல பார்க்கட்டும், உலகம் பார்க்கட்டும். மம்தா பானர்ஜி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அமைச்சர் பெருமக்களும் இன்னும் என்னதான் பேசுறீங்க, மக்கள் லைவ்ல பார்க்கட்டுமே. நாங்க எது இந்த ஊர்லயா சட்டமன்றத்தில் நடக்கிறதே லைவ்ல போடுறதுக்கு அவ்வளோ தயக்கம் பயப்படுறாங்க, நீங்க வேற ஒத்துக்கவே இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஒரு கன்சர்னை பதிவு பண்ணாங்க. என்ன, இந்த ஜூனியர் டாக்டர்ஸ்லாம் தொடர்ந்து போராடினீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பாதிப்பு, உடனடி பாதிப்பு நோயாளிகளுக்குப்பா. நீங்கள் போராட்டத்தை சீக்கிரம் முடிங்க, இந்த தேதிக்குள்ளே முடிங்க, டியூட்டிக்கு திரும்புங்கன்னு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ப்ரெஷர்.
இந்த பக்கம் மம்தா பானர்ஜி லைவுக்கு ஒத்துக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. வேற வழி இல்லாமல் இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க, சரிப்பா லைவ் ஸ்ட்ரீம் வேண்டாம், ஆனா போராட்டத்தில் பேசுவது, போராட்டத்தில் கொடுக்கப்படுற ப்ராமிசஸ் எல்லாத்தையும் ஒரு பிரமாண பத்திரமா டாக்குமெண்ட்டா பத்திரமா எழுதி கையெழுத்து போட்டு நீங்க உறுதியா தருவீங்கன்னு சொன்னா நாங்க அதற்கு ரெடியா இருக்கீங்கன்னு நீங்க சொன்னா நாங்க பேசுறதுக்கு ரெடி. நாங்க மம்தா பானர்ஜி அதற்கும் ஒப்புக்கொண்டார். வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் அதற்கும் ஒப்புக்கொண்டு ஐந்தாவது முறையாக பேச்சுவார்த்தைக்கு முப்பத்தைந்து ஜூனியர் டாக்டர்ஸ் போனாங்க. பல மணி நேரம் பேச்சுவார்த்தை மீண்டும் மீண்டும் நடந்தது. அதன் விளைவாக தான் இந்த கமிஷனர் வந்து பதவியிலிருந்து தூக்கப்பட்டார். டெபுட்டி கமிஷனரை, அந்த மெடிக்கல் டைரக்டரை, அந்த ஹெல்த் சர்வீசஸ் டைரக்டர் எல்லாம் தூக்குனாங்க. ஏன்னா நெக்லிஜென்ஸ், அவங்களுடைய கவனக்குறைவு என்பது வெறும் குறைவு கிடையாது. அந்த கவனக்குறைவு என்பது ஒரு பெரிய அநீதிக்கு கொண்டு போய் தள்ளிடுச்சு. ஸோ இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு காரணமும் தொடர்ந்து நம்ம ஜூனியர் டாக்டர்ஸும் எல்லா லாங்குவேஜ்லையும் ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கானா, மலையாளம் எல்லா லாங்குவேஜ்லையும் நம்மை போன்ற சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய மக்கள் விடாமல் பேசியது தான் காரணம். மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி இதை ஒரு பேசு பொருளாக இதை அப்படியே மறந்துடாம, வேற ஏதோ விஷயம் வந்தோன்னா இதை மறந்துடுவோமே, அப்படி மறந்துடாம இதை அப்படியே கரண்ட் அஃபேரா வைத்திருந்தான் காரணம். இதற்கு பின்னால் கன்சர்னோடு பா அந்த பொண்ணு யாரோ ஒரு பொண்ணு நினைக்காம ஐயோ இந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, அதுக்கு நீதி கிடைக்கணும்னு நினைத்த ஒவ்வொரு Rajmohan report சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃபை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். இந்த வழக்கு இதோட முடியலைங்க. போராட்டம் ஆனால் நிறைவு கட்டத்தை எய்திருச்சு. அந்த கடைசியில் அந்த பிரமாண பத்திரம் உருவாக்குனாங்க பாருங்க, அதுல இந்த அத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுக்கிறோம்னு உறுதி கொடுத்துட்டாங்க. போராடிய எல்லா டாக்டர்ஸ் மீதும் எந்த விதமான கிரிமினல் கேஸையும் ஃபைல் பண்ண மாட்டோம்னு உறுதி கொடுத்துட்டாங்க. வழக்கில் சிஸ்டமா ஒரு கவர்மெண்ட்டா ஸ்டேட்டா எந்த வகையான பவர்ஃபுல்லான இன்ஃப்ளூயன்ஸையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம் உறுதி கொடுத்துட்டாங்க. பாதிப்புக்குள்ளான அந்த மாணவியினுடைய பெற்றோருக்கு கட்டாயமாக நீதி கிடைப்பதற்கு துணையாக இருப்போம், அவங்களையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ற விஷயங்கள்லாம் பண்ண மாட்டோம், மறைமுக பிரச்சனை பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோத்தையும் ஒப்புக்கொண்டு மம்தா பானர்ஜி அவர்கள் கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்டாங்க. On behalf of junior doctors, அந்த முப்பத்தைந்து மருத்துவ ஜூனியர் மருத்துவர்களும் அவர்களும் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்தை தாண்டி நீடித்த இந்திய சுதந்திர இந்திய வரலாற்றில் ஒரு மிக நீண்ட ஒரு போராட்டம் வெற்றிகரமான நிறைவுக்கு வந்திருக்கு. பத்து லட்சம் பேர் ஜல்லிக்கட்டுக்காக கூடணும், கோர்ட்டில் தீர்ப்பு வந்த பிறகும் கலைஞ்சு போகாத மக்கள் மீது உண்மையை சொல்லி புரிய வைத்து நீதியை நிலைநாட்டி பத்திரத்தில் இதே மாதிரி பத்திரத்தில் கொடுத்துருந்தா கலைஞ்சு போயிருப்பாங்க. பத்திரம்லாம் தரமாட்டோம்னு நீங்கள் பத்திரம் இல்லாமல் தான் வீட்டுக்கு போகணும், லத்தியை வச்சு லத்தி சார்ஜ் பண்ணி தான் கலைச்சாங்க. ரத்தத்தில் தான் ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிஞ்சது, ரத்தத்தில் தான் விவசாய போராட்டம் முடிஞ்சது, ரத்தத்தில் தான் டெல்லி சலோ போராட்டம் முடிஞ்சது, ரத்தத்தில் தான் எல்லாம் முடிஞ்சது. ஆனால் இந்த போராட்டம் ஒற்றுமையின் காரணமாக பத்திரத்தில் அந்த அந்த ஒரு டாக்குமெண்ட்ல வந்து நிறைவுக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த இந்த ஐந்து முறை பேச்சுவார்த்தையில் முப்பத்தைந்து மாணவர்களுடைய அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸினுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப பெருசு. இதனுடைய தொடர்ச்சியாக என்ன நடக்குதுன்னா, நேற்றைய தினம் நம்ம ஒரு கவர் அப் வீடியோவில், ஃபாலோ அப் வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த முதல்வரோடு நெருக்கமாக இருந்தார் அந்த இன்ஸ்பெக்டர். அந்த இன்ஸ்பெக்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கேஸை விசாரிச்சவரும் இதை ஒரு குற்றவாளின்னு செகண்ட் அக்யூஸ்டாக அவரையுமே கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரை தாண்டி மேலதிகாரிகள் ஏதாவது டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் மூலமாக அவர்களுக்கு வந்து ஏதாவது அழுத்தம் கொடுத்தார்களா? எஃப்ஐஆர் போடுவதை அந்த எக்ஸ் முதல்வர் வந்து தடுத்து கொண்டே இருந்தார், அதற்கு இன்ஸ்பெக்டர் உடந்தையாக இருந்தார். இதையெல்லாம் தெரிந்தும் மேலதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருந்தாங்களா என்ற கோணத்திலும் சிபிஐ தன்னுடைய விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த உண்மை கண்டறியும் சோதனையெல்லாம் போதாது. இது எப்படி வந்து ஒரு வந்து இந்த ஒரு தீவிர குடிப்பழக்கத்திற்கு கடுமையானவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் குடிக்கும்போது தான் தெளிவாக இருப்பாங்க, குடிச்சிட்டு எதுவுமே உளர மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய ஒரு சிவில் வாலண்டியராக இருந்து இதை போன்ற உண்மை கண்டறியும் சோதனைகள் நிறைய பார்த்ததால பாலிகிராஃப் டெஸ்ட்டை தாண்டி கோர்ட்டில் இப்படியெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம்னு சரியான வழிமுறையை கொடுத்து அவ அந்த சஞ்சய் ராய் உட்பட்ட எல்லா கைது செய்யப்பட்டவர்களுக்கும் இந்த கெமிக்கல்களை பயன்படுத்தி இரண்டாம் கட்ட உண்மை கண்டறியும் சோதனை, இந்த நார்கோட்டிக்ஸ் பேஸ்ட் உண்மை கண்டறியும் சோதனை செய்வதற்கான முயற்சியும் போய்கிட்டே இருக்கு. மீன்வைல் சிபிஐனுடைய ரெய்டு தீவிரமாக அந்த மாநிலம் முழுக்க யாரெல்லாம் இந்த கேஸோட சம்மந்தப்பட்டிருக்காங்களோ, வெண்டார்ஸ், கம்பெனிஸ், இந்த அன்கிளைம்டு பாடிஸை வந்து வாங்கினவங்க, பிளாக் மார்க்கெட்டில் இந்த பாடிஸை வந்து வாங்கினவங்க, இவங்க அத்தனை பேரையுமே ஒரு ஒரு பெரிமீட்டர் செட் பண்ணி ஒன்னோடு ஒன்று அப்படியே ட்ரீ டயக்ராம் போட்டு எல்லார் வீட்டிலும் நீக்கமர அந்த ரைடு போய்கிட்டே இருக்கு. பல ஃபைல்ஸ், பல்வேறு வகையான சர்ச்சையான பண குவிப்பு, சொத்துக்கள் இதெல்லாம் முடக்கம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கு. சுப்ரீம் கோர்ட் இன்னொரு விஷயத்த சொல்லிட்டாங்க, பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய ஐடென்டிட்டி அதை பாதுகாக்க தவறிடுச்சுன்னு காரி துப்பியிருக்காங்க போலீஸ் மேல. சுப்ரீம் கோர்ட் கேட்ட மிக கே மிக தீவிரமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான முறையான பதிலை சொல்ல வேண்டியது அந்த ஸ்டேட்டினுடைய கடமை. சில ஹியரிங்க்கு லேட்டாக வந்தாங்க ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவங்க. ஸோ இந்த சூழ்நிலையில முக்கியமான பல விக்கெட்டுகள் விழுந்திருக்கு, மாணவர் போராட்டம் வென்றிருக்கு, சிபிஐ விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு, நீதியை நெருங்கிவிட்டது கொல்கத்தா மாணவியினுடைய படுகொலை வழக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கக்கூடிய பாதையும் ரொம்ப கவனமாக செல்ல வேண்டும். இன்னும் யாராவது தப்பிச்சிடக்கூடாது, கைது செய்யப்பட்டவங்க கிட்ட இருந்து உண்மையை கறந்தே ஆகணும். இந்த கேஸ்ல அடுத்து என்னென்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, என்ன கோணத்தில் செல்கிறது, அதையும் அவதானித்து எல்லோருக்கும் புரியும்படி தெல்ல தெளிவாய் உள்ளதுள்ளபடி கொண்டு வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. நீங்க சொல்லுங்க, இந்த கேஸ்ல உங்கள் கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.